நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பேபி பிளானிங் இருக்கா?
நிறைமாற நிலவே வாவா, நடைபோடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவே நம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்களை கார்த்திசரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு ஒரு அல்டிமேட்டான வீடியோ தான். அது என்ன வீடியோ அப்படின்னா பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ரிப்பீட்டடா வந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்காக தான் நாங்க இந்த ரிப்ளை பண்றதுக்காக இந்த வீடியோ. என்னடா நீங்க இதவே போட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க.
நினைக்கலாம்.
இல்லைங்க, இந்த கொஸ்டின் வந்து நான் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கான பதில் சொல்லி எந்த வீடியோல போடல.
அதுவும் பாசிட்டிவான கமெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ரிப்ளை வீடியோ.
நாங்க இது வரைக்கும் இந்த கேள்விக்கு வந்து பதில் நாங்க சொல்லவே இல்லை. ஸோ அதுதான் ஆஹ் இது வந்து என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல நீங்க ஃபுல்லாவே பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல
அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ வந்து நம்ம அது என்ன கமெண்ட்ஸு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நான் வந்துட்டு மொபைல்ல பார்த்து தான் வச்சிருக்கேன். இதை பார்த்து நான் சொல்ல, ஏன்னா வந்து ஒவ்வொரு வீடியோஸ்க்கு கீழே இருக்கனால அது உள்ள போய் உள்ள போய் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க முடியாது இல்லைங்களா. அதுல வந்து கொஞ்சம் ஆஹ் சில கமெண்ட்ஸ் வந்து மைண்ட்ல நான் வந்து அதை ரிப்பீட்டடா பார்த்துட்டே இருக்கலாம், மைண்ட்ல வந்து செட் ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆஹ் உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கேட்குற கேள்விகள் என்னன்னா, இப்போ ரீசனபிளா வந்துட்டு இருக்கு, இவ்வளோ நாளா கேட்கல, இவ்வளோ நாளா. ஆஹ் அதாவது என்னோட குவாலிஃபி குவாலிஃபிகேஷனும் இவரோட குவாலிஃபிகேஷனும் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது என்னோட கல்வி தகுதி இவரோட கல்வி தகுதி என்னன்னு சொல்லி நீங்க சொல்லி கேக்குறீங்க. என்னை பார்த்தா நீங்க வந்து நினை எவ்வளவு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு பத்தாவது ஃபெயிலுங்க.
ஆமா, பத்தாவது ஃபெயிலு, நான் பன்னெண்டாவது ஃபெயிலு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
எப்படி மேட்ச் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இந்த மாதிரி வந்து டென்த்து டுவெல்த்து வந்து இப்ப அதாவது ஃபெயில் ஆகி சேர்ந்த கப்புள்ஸ் எல்லாம் இருப்பீங்க. அப்படி இருந்தா யாராவது வந்து நம்மளோட வீடியோஸ் பாக்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஆனா டுவெல்த்து ஃபெயில் தான். ஆனா நான் வந்து டிப்ளமோ முடிச்சிட்டேன். அது எப்படி நீங்க
இவரே டுவெல்த் ஃபெயில்னு வீட்டுல சொல்லாமலே தெரியாம அரியர் வச்சு எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் பாஸ் ஆகி டிப்ளமோ போய் பண்ணாரு.
சொல்லல? இல்ல இல்ல, தப்பு தப்பு, கட் பண்ணு.
ஆஹ் எப்படி போய் பண்ணீங்க? சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. சரி, எனக்கு எனக்கு தெரியல சொல்லுங்க.
இல்ல அதாவது நான் ஆஹா அதாவது நான் டுவெல்த்ல ஃபெயிலு.
அப்படிதானே சொல்லிச்சாமா? ஆஹ் எங்க அத்தை சொல்லுது. ம்
ஆனா டிப்ளமோ எப்படி முடிச்சேன்னா வீட்டுக்கு நான் யார்ட்டையும் சொல்லல.
ஆஹ் ஆஹ்
நான் ஃபெயிலுன்னு சொன்னா எப்படியும் முடிச்சேன். அதுக்கப்புறம் என்னை வந்து கூலி ஏதாவது ஒரு வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க, இவன் படிக்கிறது வேஸ்ட்னு சொல்லி. அதனால வந்து சொல்லாம மறைச்சு டென்த்து மார்க் ஷீட்டை வச்சு டிப்ளமோ த்ரீ இயர்ஸ் முடிக்கலாம் அப்படின்னு அந்த டைம் ரொம்ப இதாக போயிட்டு இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகிற டைம்ல சரி இதாண்டா நல்லா சான்ஸு, டென்த் சர்டிஃபிகேட் மார்க்கை வச்சு அப்படியே வந்து டிப்ளமோ மூணு வருஷம் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூணு வருஷம் முடிச்சுட்டு அப்படியே ஷோல்டிங் பண்ணி காலேஜ் முடிச்ச மாதிரி வந்துட்டேன். அப்போ டுவெல்த்து ஃபெயில் ஆனது மறையப்பட்டது, வாழ்க்கையில் வரலாற்றில் வந்து முடிக்கப்பட்டது.
உண்மைய சொல்லிட்டீங்க.
அது தெரிஞ்சுக்கிட்டுமே, அது இத்தனை வருஷம் ஆகி போச்சு, படிச்சு பத்து வருஷம் ஆச்சு காலேஜ் முடிச்சு, அது தெரியாம.
ஆமா, இவங்க தாத்தாவே ஏமாத்திதான் அதெல்லாம் பண்ணிருக்கிறாரு. இவர் எப்படிப்பட்ட ஆளுங்க பாத்தீங்களா?
அதனால வந்து இப்ப நான் காலேஜ் முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
இவரு
டுவெல்த்து ஃபெயில் ஆனது வரலாற்றுல இருந்து மறைஞ்சு இப்ப வந்து உங்க முன்னாடி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓப்பன் ஆயிருச்சு, அவ்வளவுதான். இதுல மறைக்க வேண்டியது எதுவுமே கிடையாது.
அவ்வளவுதான்.
ஏன்னா வந்து அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ண என்ன இப்ப பருவம் நிலையில நம்ம இல்ல இல்ல நம்ம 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 குழந்தைங்க எல்லாம் பெருசா இருக்குது. அப்புறம் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக போறோம். ஸோ அப்படிங்கிறது உண்மையை சொல்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளுக்கு என்ன கவர்மெண்ட் வேலை கிடைக்க போது அவ்வளவுதான். ஒரு ஏஜுக்கு ஒரு ஏஜ் லிமிட்டட் தான் அதுக்கும் நம்மளுக்கு அந்த ஏஜும் வந்துருச்சு. ஸோ அதனால
அதுவும் ட்ரை பண்ணோம், கவர்மெண்ட் வேலை எல்லாமே ட்ரை பண்ணோம், ஒன்றும் கிடைக்கல, விட்டோம். ட்ரை பண்ணாம விட்டாதான் தப்பு.
லக்கு,
ட்ரை பண்ணி விட்டுட்டோம், கிடைக்கல, முடிச்சு விட்டு அடுத்தது நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு,
அது ஒரு லக்கு தான். ஓகே, அது அப்படிதான். நான் வந்து டென்த்து எல்லாம் ஃபுல்லாவே படிச்சுட்டு கடைசி கடைசில இருந்து இந்த பப்ளிக் எக்ஸாம் அன்னைக்கு இன்னும் என்னமோ சொல்லும் போல எனக்கு நம்ம எக்ஸாம் கண்டா பயமா இருக்குன்னு சொல்லி ஓடுற மாதிரி எக்ஸாம் எழுதவே இல்லை. கடைசியில எக்ஸாம் எழுதுனால வந்து நான் டென்த்து வந்து ஃபெயிலுன்னே சொல்லிட்டாங்க.
வேஸ்ட் பண்ணிட்டோம்.
நான் வந்து நல்லா படிப்பேன், ஆஹ் நான் ரொம்ப நல்லா படிப்பேன்னு சொல்ல முடியாது, படிப்பேன். ஆஹ் அதனால வந்து நீங்க டென்த் அதுக்கப்புறமும் வந்து எனக்கு வந்து ஸ்கூல்ல இருந்து சொ கூப்பிட்டு இருந்தாங்க, போயிருந்தா நீ மறுபடியும் வந்து எக்ஸாம் எழுது, அப்புறம் இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இதுலேயே வந்து நீ வந்து ஜாயின் பண்ணி பண்ணுலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. குடும்ப சூழ்நிலையால வந்து நான் வந்து அதை போய் பண்ணல. பண்ணாதனால இப்போ வந்து நான் டென்த்து ஃபெயில் ஆகி உட்காந்துருக்கிறேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோ. இதுதான் எங்களுடைய எஜுகேஷன், இவ்வளவுதான்.
இது எஜுகேஷன். அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எங்களோட ஏஜ் பாத்தீங்கன்னா வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா பெண்களோட ஆண்கள் தான் ஏஜ் அதிகமா இருப்பாங்க. எங்க லைஃப்ல பாத்தீங்கன்னா நான் தான் இவரோட வந்து வயசு அதிகமா இருக்கு. அதுக்குன்னு வந்து ரொம்ப பத்து வருஷம் அஞ்சு வருஷம் டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமா
ஒரு ரெண்டு வயசு தான் வித்தியாசம்.
ஆமா, ரெண்டே வயசு வித்தியாசம் தான்.
எங்க எங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு ரெண்டு வயசு தான் வித்தியாசம். ஆனா எங்களுக்குள்ள என்னைக்கும் உனக்கு வயசு அதிகம், எனக்கு வயசு கம்மி, எனக்கு வயசு அதிகம், உனக்கு வயசு கம்மின்னு என்னைக்கும் எங்களுக்குள்ள அந்த ஒரு பாகுபாடே வந்ததே கிடையாது.
இப்ப கல்யாணம் பண்ணா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி அப்படிதான் நாங்க வந்து இருக்கோம். வயசை பத்தி நாங்க நினைக்கவே மாட்டோம்.
ஒரு சில பேர் நீங்க தப்பா நினைக்கலாம், ரெண்டு வயசு மூத்தவங்க எப்படி நீங்க கல்யாணம் பண்ணா அது தப்பு இல்லையா அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம்.
தப்பாவா
சப்போஸ் யாராச்சும் இந்த கொஞ்சம் யோசிக்கிறவங்க தப்பா நினைக்கலாம்.
நீங்க நினைப்பீங்களா?
பட் அதை வந்து தப்பா வந்து நான் நினைச்சு இது பண்ண கிடையாது. அந்த டைம்ல நான் இந்த மாதிரி விருப்பப்பட்டது இந்த மாதிரி இருந்துச்சு. சூழ்நிலையில வயசு அதிகமா இருந்துச்சு. அதனால வந்து விருப்பப்பட்டது ஏமாத்திட்டு அந்த மாதிரிலாம் போக முடியாது. வயசு தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது பிரச்சனை இல்லை, டிஃப்ரெண்ட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் மேரேஜ் பண்ணிட்டேன்.
ஐயோ அப்பா, தலைவாணி எடுத்து வச்சு.
அவ்வளோதான் வித்தியாசம். ஏஜ் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எங்க ரெண்டுத்துக்குள்ள ரெண்டு வருஷம் வித்தியாசம், அவ்வளோதான். இது நிறைய பேர் நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, வயசு என்னங்கன்னா உங்க வயசு என்னக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்க வந்து ஏஜ் சொல்லல, டிஃப்ரெண்ட் மட்டும் தான் சொன்னீங்கன்னு கண்டிப்பா நீங்க சில பேர் மனசுல நினைக்கலாம்.
சில பேரோட முகம் தோற்றம், அந்த பாடியோ ஸ்ட்ரெச்சர் வச்சு இவங்களுக்கு இந்த ஏஜ் இருக்குன்னு சொல்லி வந்து ஆஹ் சொல்லிடுவாங்க, ஊர்ஜிகமா சொல்லிடுவாங்க.
ஆமா, ஏஜ் இருக்கும்
அந்த மாதிரி வந்து எங்களை எவ்வளவு நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து எங்களோட ஏஜ் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் ஒரு இதான்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க.
நினைக்கலாம்.
நான் உங்ககிட்ட கேக்குறேன், அவ்வளவுதான்,
சொல்றேன், அதாவது நீங்க கேட்ட கேள்விதான், நல்ல கேள்விதான், ஒன்றும் தப்பாலாம் கேட்க கிடையாது. அதுக்கான பதில் நாங்க சொல்லிட்டோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆஹ் அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
என்ன நாங்க லாஸ்ட் ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தோம், அதானே, அதை பத்தி தான் அதை பத்தி தான் வைரல், அதாவது கேள்வி
அத பத்தி தான் வந்து ஏன் கேட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சரி தெரியல. லைவ் போட்டாலும் கேக்குறீங்க, எந்த ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் கேக்குறீங்க, ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணாலும் கேக்குறீங்க, இன்ஸ்டாலையும் கேக்குறீங்க, யூடியூப்லயும் கேக்குறீங்க, ஃபேஸ்புக்ல வந்து அந்த அளவுக்கு வர்றது இல்லைனாலும் இது ரெண்டுலதான் நீ அதிகமா கேக்குறீங்க. என்ன அப்படின்னா வந்து ஆஹ் ஆஹ் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருப்பும் அவங்கள வந்து இதுல நாங்க இழுக்கிறோம்னு சொல்லி சொல்லல, அவங்கள அவங்கள வச்சு நாங்க பேசுறோம்னு சொல்லல.
சொல்லல.
அவங்க யாரு, ராம் யோகா உங்களுக்கு என்ன ஆகுது, அவங்க யாரு அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்கீங்க. நாங்களே சொல்லிட்டோம்,
அதாவது பதில் சொல்லிடுறோம், சொல்லிட்டோம், சொல்லிடுறோம், திரும்பவும் மறுபடியும் அதே தான் கேட்கிறேன்.
தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க கேக்குறது மறுபடியும் நாங்க இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, ஆஹ் அதாவது வந்து கூட பிறந்தாதான் தங்கச்சியா, கூட பிறந்தாதான் தம்பியா, கூட பிறந்தாதான் அண்ணா அக்கா அப்படி இல்லை இல்லைங்களா.
ஆமா,
நம்ம பழகுற விதம் தான் இருக்கு, நம்ம பழகுற விதம் தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்பு, த அக்கா அண்ணா தம்பி இது எல்லாமே சேர்ந்துதான் நம்ம ப- ஒரு பழகுற விதம், நம்ம ஏத்துக்கிற ஒரு விதம் இருக்கு. அந்த மாதிரிதான் எங்களுடைய நட்பு. நட்புங்கன்னு ஆரம்பிச்சு இப்போ ஒரு உறவுங்கிற ஒரு வந்து ஒரு ட்ராக்ல வந்து நாங்க போயிட்டு இருக்கோம், சரிங்களா.
உறவுல வந்து நிக்குது.
அப்போ என்ன அப்படின்னா எங்களுக்குள்ள என்னன்னா, நாங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரிதான் நாங்க இருக்கோம், இவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரிதான் இருக்காங்க.
ஆமா,
அப்படிதான் நாங்க வந்து இருக்கோம். அதனாலதான் இந்த டைம் வந்து நாங்க ஒரு நாள் போய் அங்க ஸ்டே பண்ணதே. ஒரு ஒரு நைட்டு மட்டும் தான் நாங்க இருந்தோம். அடுத்த நாள் நாங்க வந்து நைட்டு பன்னெண்டு மணிங்கிறப்ப நாங்க கிளம்பிட்டோம்.
அவ்வளவுதான்.
நாங்க அங்க இருக்கல. ஏன்னா வந்து நாங்க வருஷத்துல ஒருக்கா தான் போவோம், அடிக்கடி நாங்க போக மாட்டோம். அவங்க அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் பழக்கம், அஞ்சு வருஷமா இருக்கும் பழக்கம். ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பழக்கம், நல்லா பேசுவோம், பிடிப்போம். ஆனா அன்னைக்கு மட்டும்தான், இப்ப லாஸ்டா போன டைம் மட்டும்தான் ஸ்டே பண்ணிருக்கோம். மற்ற நாள்லாம் போவோம், பார்ப்போம், வந்துருவோம். அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான். அன்னைக்கே போயிட்டு அன்னைக்கே வந்துருவோம். நைட்டெல்லாம் ஸ்டே பண்ணது கிடையாது. இந்த லாஸ்ட் இந்த வீடு போய் இதுக்கு மட்டும் போயிட்டு ஒரு நாள் இருக்கிற மாதிரி இருக்க சொன்னாங்க. இருந்துட்டு சரி லாங் தானே இருந்துட்டு நாங்க அடுத்த நாள் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டோம் ஒரு நாள்.
ஆமா,
அது அந்த இதுல நாங்க ஆனா அதுவும் நாங்க க்ளோஸா, அதனால அஞ்சு வருஷமா பழக்கம். நாங்க அப்போ தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டா பேசி எல்லாம் பண்ணோம்.
அடிக்கடி வீட்டுக்கு ஆஹ்
இப்போ நாங்க வந்து ஒரு உறவு முறையில எனக்கு ராமன் தம்பி மாதிரி, ஆஹ் வந்து யோகா வந்து சரோவுக்கு வந்து சிஸ்டர் மாதிரி, அந்த ரிலேஷன்ஷிப்ல
மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து
அந்த மாதிரி நாங்க நினைச்சிட்டோம். நீங்க வந்து நினைக்கலாம் சொந்தம்னு சொல்றோம், ஆனா நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. அது எப்படி சொந்தம், அந்த சொந்தம், அந்த சொந்தம், கேள்வி மேல கேள்வி கேட்கறீங்க. சொந்தம்னே நாங்க முடிவு பண்ணிட்டோம், அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. அதுலயும் நீங்க நினைக்கலாம் அவங்க ஒண்ணும் சொல்லி நீங்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க. இப்ப நாங்க வந்து சொல்லிட்டோங்கிறங்க அவங்க சொன்னா, இது அவங்க சொன்னாங்க நீங்க சொன்னீங்க, அந்த மாதிரி தான் நீங்க நினைக்கலாம். அதனால இப்ப நாங்க சொல்லி கொடுத்து அவங்க சொல்ற மாதிரிலாம் நினைக்கலாம். அதனால வந்து அவங்களா சொல்லுவாங்க.
அவங்களா சொல்லுவாங்க, நாங்களா சொல்ல மாட்டோம், அவங்களா சொல்லுவாங்க.
சரிங்களா?
அப்போ வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க.
மனசுல என்ன இருக்கோ அது வரும், வெளியே வரும்.
இது வந்து இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பு, வேற எதுவுமே கிடையாது.
ஆமா,
சரிங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னா வந்து மிக மிக முக்கியமான கேள்வி, முக்கியமான கேள்விதான்.
எஸ், முக்கியமான கேள்வி. <laughs>
ஆனா வந்து இதுக்கு பதில் வந்து நாங்க என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அதாவது நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பேபி பிளானிங் இருக்கா அப்படிங்கறத வந்து சில பேர் கேக்குறீங்க. அது இன்னும் நீங்க ஒரு ஆர்வத்தோட தான் கேக்குறீங்க, எதுக்குன்னு தெரியும். ஸோ வந்துட்டு நான் அதை புரிஞ்சுக்கிறேன். இருந்தாலுமே அதுக்கான பதில் நாங்க வந்து சொல்றோம். நெக்ஸ்ட் பிளானிங் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க, பேபி பிளானிங். அது வந்து ஆரம்பத்துல இருந்துச்சு, மேரேஜ் பண்ண கட்டத்துல வந்து இருந்துச்சு. ஆனா வந்து இப்ப வந்து அது இல்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு ஆஹ் தம்பிங்க வந்து பெருசா இருக்காங்க, அது ரெண்டு குழந்தைங்க.
இல்ல
அதையும் மீறி வந்து வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறதுக்கு இங்க யாரும் கிடையாது. அத்தையும் வேணும்னு சொல்லல, இவரும் வந்து வேணும்னு சொல்ல கிடையாது. ரெண்டு பேருமே வேணாம், இவங்க ரெண்டு பேரும் தான். அதாவது ஒரு வீடியோல அத்தை சொல்லியிருப்பாங்க, இவங்க ரெண்டு தான், இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு பேரன், இவங்க ரெண்டு பேரும் தான் நான் கடைசி வரைக்கும் நான் பாத்துக்க போறேன், நான் பாத்துக்கிற மாதிரி அவங்க வந்து என்னை பாத்துக்கிட்டா போதும்னு சொல்லி அத்தை ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க. அது ஒரு உண்மையான விஷயம், வீடியோக்காக அவங்க பேச கிடையாது. அதே மாதிரிதான் இவரும் அதே மாதிரி இருக்கனாலதான் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நெக்ஸ்ட் பேபி பிளானிங் இல்ல.
இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், இந்த ஐடியாவே இல்ல. ஆஹ் இனிமேலும் அந்த ஐடியா வரப்போறது இல்ல.
நான் சொல்றது வந்து சில பேத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம், இல்ல வந்து என்ன இந்த அக்கா இப்படி அண்ணனை வச்சுட்டு இப்படி சொல்றாங்கன்னு நினைக்கலாம்.
ஆமா நினைக்கலாம்.
ஏன் அப்படின்னா வந்து இது வந்து நாங்க ஒரு சோகமாவோ இது ஒரு ஒரு விஷயமாவே எடுத்திருந்தோம்னா நாங்க வந்து கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கலாம்.
இல்ல, இது ஒரு விஷயமாவே நான் எடுத்துக்கல. ஃபர்ஸ்ட் என்னோட இதுதான்.
ஆஹ்
இப்போ ஒரு குழந்தை வேணும் அப்படின்னா பிரச்சனை பண்றது யாரு வீட்டுல? மேக்சிமம் ஆம்பளையா தான் இருப்பாங்க. ஆம்பளை மாப்பிள்ளையோட சொந்த ஒரு சொந்தங்கள் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட் ஆனா எனக்கே அந்த இதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்போ என்ன மீறி வேற யாரும் கேட்கறதுக்கோ இவங்களை கேட்கறதுக்கோ ஒருத்தருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அதனால வந்து நானே வேண்டாம்னு சொல்லிட்டேன், முடிவு பண்ணிட்டேன். இந்த மாதிரி வேணாம், உங்களுக்கு போதும், இந்த ரெண்டு பசங்க இருக்காங்க, நமக்கு ரெண்டு பசங்களே போதும், நாம வளர்த்தி அவங்கள கரை சேர்த்தி விட்டா போதும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே எனக்கு அப்படிதான் தோணிட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அப்படிதான் தோணுது. ஸோ அதனால எனக்கு நெக்ஸ்ட் பிளான் பேபி அந்த மாதிரி எல்லாம் எங்க ரெண்டு பேர்த்துக்குமே தோணாது, தோணல, வரவும் வராது. அவ்வளவுதான்.
எப்பவுமே வந்து இப்பவும் சரி, நீ வரப்போற காலத்துலயும் சரி, தம்பிகளுக்கு வந்து நல்லது பண்ணி வச்சது காலத்துலயும் சரி, இவருக்கு நான் குழந்தை, அவரு எனக்கு குழந்தை.
எப்பவும் சரி. ஆமா, அவ்வளவுதான்.
அது வந்து புதுசா கல்யாணம் ஆன கப்புள்ஸ் தான் சொல்லுவாங்கன்னு நான் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அதாவது நம்ம சொல்லும் போல கண்ணம் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும் அப்படின்னு வந்து சாங் சொல் வந்திருக்கலாம்.
சரி, சரி.
அந்த மாதிரி நம்மளோட வயசு ரொம்ப மெலிஞ்சு ஆனாலும் சரி, தடி ஊனி போற சூழ்நிலையிலும் சரி, எப்பவுமே வந்து நாங்க ரெண்டு பேரும் எனக்கு நீ உனக்கு நான் குழந்தையாக தான் நாங்க வந்து வாழ போறோம். அது வந்து எங்க நாங்க எங்க வாழ்க்கை வந்து என்னைக்கு இப்படி ஒரு கேள்விக்குறி ஆச்சோ அப்பவே நாங்க எடுத்துட்டோம் முடிவு.
ஆமா,
சரிங்களா? எனக்கு முன்னாடி இவர் போனாலும் சரி, இவருக்கு முன்னாடி நான் போனாலும் சரி, இவர் தான் என்னை பாத்துக்கணும், அவரைத்தான் நான் பாத்துக்குவேன். அதுதான் எங்களோட முடிவு. அந்த குழந்தைங்கிற வந்து பிளானிங் இல்லை எங்களுக்கு, இல்லவே இல்லை எங்களுக்கு.
இல்லவே இல்லை.
எங்க அத்தையை வந்து அதை எங்க அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க, இவரும் அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க. இது போதும் எங்களோட வாழ்க்கைக்கு, இது போதும். சரிங்களா? இது வந்து கேட்டீங்க, அவங்களுக்கான ரிப்ளை தான்.
ரிப்ளை சொல்லியாச்சு, ஜாலியாகவும் சொல்லியாச்சு, ஃபீலிங்காகவும் சொல்லியாச்சு.
ரிப்ளை சொல்லியாச்சு.
முடிஞ்சா ஓகே.
ஆமாங்க, நீ அவ்வளவுதாங்க.
அடுத்தது
இது வந்து திருப்பி இது வந்து கேட்டு நீங்க நாங்க பதில் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. சரிங்களா? ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் நம்மளோட வீடோட அப்டேட் போட்டிருப்போம். அதுல வந்து எத்தனை சென்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. புதுசா வர சப்ஸ்கிரைபரா கூட இருக்கலாம் அவங்க கேட்டவங்க. ஆஹ் நம்மளோட வீடோட சென்ட் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கேன், கொஞ்சம் வந்து வீடு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இதுல வந்து பங்கு யாரோ ஒருத்தருக்கு தான், நான் வந்து இதுல ரெண்டு பங்கா இருக்கு அப்படின்னு சொல்லின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா அப்போ கவர்மெண்ட் கொடுத்தது அரை சென்ட்டுக்கு மட்டும் தான் பட்டா. இதுல வந்து அப்புறம் அவங்கவுங்க எல்லாம் இருந்துகிட்டது தான் உங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்ப இருக்கிற கவர்மெண்ட் கொடுத்தது.
ஆஹ் அப்போ கொடுத்தது இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம், அந்த அரை சென்ட்டுக்கு தான் பட்டா. அதுக்கப்புறம் வந்து நம்ம த இவங்களோட ஆத்தா அவங்களாம் இருந்திருந்தா வந்து ஒரு இப்ப இவ்வளவு சென்டுன்னு சொல்லி அதை ஒரு முழுசா ஒரு பட்டா வாங்கி வச்சிருந்திருக்கலாம்.
உம்
வாங்கல, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அப்படியே எல்லாரும் இறக்க இறக்க அவங்களோட ப டெத் சர்டிபிகேட் எதுவுமே வாங்காம இருக்கனால இல்ல சரி இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இந்த வீடு கட்டி இருக்கிறோம்.
வாங்கல.
இதுக்கு வந்து இவ்வளவுதான் இவ்வளவுன்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவுதான்.
சின்ன வீடு தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. மெயின் மேக்சிமம் சொல்றேன், இந்த வீட்டோட அங்க எவ்வளவு இருக்குன்னா ஒரு ஒன்றரை சென்ட் தான் இருக்கும்.
உம் நம்ம வீடு கட்டி இருக்கிறது மட்டும், முன்னாடி இருக்க இடம் சேர்த்தா ஒரு மூணு சென்ட் வந்துருமா?
இந்த ரோ கட்டியிருக்கிற இடம் சொல்றேன், மூணு சென்ட் அந்த மாதிரி லென்த் மூணு சென்ட் வரும்,
மூணு சென்ட் வந்துரும். ஆனா இதுல அரை சென்ட்டுக்கு மட்டும் தான் பட்டா இருக்கு.
அரை சென்ட் இருக்கு.
எங்களால எதுவும் பண்ண முடியல.
அப்புறம் நாங்க கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கோம். அதனால வந்து சொந்த வீடு தான். முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஏரியா இதே வீட்டுல இருக்கிறதுனால வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அட்ரஸ் ப்ரூஃப்ல இருந்து எல்லாமே இதுல தான் இருக்கு. அதனால வந்து வேற எந்த பிரச்ச- சொந்த வீடு எங்களுக்கு இந்த இடத்துல இவ்வளவு சின்ன வீடு தான் கரெக்டா இருக்கு. எங்க ஃபேமிலிக்கு அஞ்சு பேர்த்துக்கு கரெக்டா இருக்கு.
அஞ்சு பேர்த்து கரெக்டா இருக்கு. ஆஹ் அந்த அந்த அளவுக்கு தான் நாங்க வீடு கட்டியிருக்கோம்.
சரிங்களா?
அதுக்கு மேல நம்மளால கட்ட முடியாது, இடம் இல்லை இல்லைங்களா?
ஆமா, இடம் இல்லை, சுத்தியுமே வீடு இருக்கு.
அந்த அளவுக்கு தான் நாங்க வீடு கட்டியிருக்கோம்.
ரொம்ப அகலமெல்லாம் பின்னாடி அங்கிட்டு இடம் இங்கிட்டு இடம்லாம் கிடையாது.
உம்
எல்லா பக்கமும் வீடு இருக்கு. அந்த சென்டர் எங்களை எங்களோட வீடு இருக்கு, சுத்தி வீடு இருக்கு. ஓகேங்களா?
அவ்வளவுதாங்க.
அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவே லென்த்தா போயிட்டு இருக்குது.
ஆமா,
நெக்ஸ்ட் வீடியோல வந்து இன்னும் நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. எல்லாமே வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க.
அதுக்கு தான் ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் மேக்ஸிமம் இனி வர பாசிட்டிவ் கமெண்ட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் இனிமேல் என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருக்கோம்.
நினைக்கிறோம்ல, நினை நாங்க ரிப்ளை பண்ணி ஆகணும்,
வரும், நீ கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து எங்களை ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப போர் அடிக்கலன்னு நினைக்கிறேன். வீடியோவில் ஏதோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் வந்து ஜாலியாக பதில் சொல்லிட்டோம்.
பதில் சொல்லிட்டோம்.
நீங்களும் ஜாலியாக இந்த வீடியோ எடுத்துக்கோங்க.
ஜாலியா எடுத்துக்குங்க.
ஓகேங்களா?
இந்த வீடியோல மறுபடியும் ஏதாவது புதுசா பாக்குறவங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணணும், கேள்வி கேட்கணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்ட் டூவா நீங்க பாப்பீங்க. ஏன்னா வந்து இது கொஞ்சம் லென்த்தா போயிட்டு இருக்கனால. நெக்ஸ்ட் வந்து சூப்பரான வீடியோல வந்து நம்ம நாங்க வந்து உங்களை பார்க்கிறோம்.
சந்திக்கிறோம்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சார்.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.